Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த இயல் 2இல் உள்ள பயிற்சி 2.1, இது வந்து பேஜ் நம்பர் 43 இருக்குது. ஸோ அதில் உள்ள பயிற்சி கணக்கு 2.1 உள்ள செகண்ட் கணக்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். ஒரு நபரிடம் 532 பூந்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு 21 பூந்தொட்டிகள் வீதம் அடுக்க விரும்பினார். எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் எனவும் மற்றும் எத்தனை பூந்தொட்டிகள் மீதம் இருக்கும் எனவும் காண்க. ஒரு நபரிடம் எத்தனை பூந்தொட்டிகள் இருக்குது? 532 பூந்தொட்டிகள் இருக்கான். ஸோ அவங்க வந்து ஒரு வரிசைக்கு எத்தனை பூந்தொட்டி வைக்காங்கண்ணா? 21 பூந்தொட்டிகள் வைக்காங்கண்ணா. 21 பூந்தொட்டிகள் வைக்கிறாங்க. ஸோ அப்போ எத்தனை வரிசைகள் வந்து முழுமையாக 21 முழுமை பெறும்? ஸோ அதுக்கப்புறம் எத்தனை பூந்தொட்டி வந்து மிச்சம் இருக்கும், அது போக எத்தனை பூந்தொட்டி வந்து மிச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ஈஸியாக நம்ம வந்து 532 21 வகுத்து எத்தனை வந்து ஈவு வருதோ அதுதான் அதனோட வரிசை, மீதி எத்தனை இருக்கோ அதுதான் வந்து இந்த பூந்தொட்டிகளோட எண்ணிக்கை. இப்படி ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்துப்படி நம்ம இதில் கண்டுபிடிப்போம். ஏ ஈக்குவல் டு எப்போவுமே பெரிய எண் எடுக்கணும், 532. பி ஈக்குவல் டு 21. வகுப்படும் எண் இது வந்து வகுத்தி. யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்னென்னா A equal to BQ plus R. R வந்து greater than or equal to 0 less than modulus of B. சரியா? இப்போ ஏ வந்து போடுங்க, 532 is equal to B வந்து 21 Q plus R. இப்போ வந்து 532 வந்து 21ஆல் வகுக்கணும். வகுத்து ஈவும் மீதியும் கண்டுபிடிக்கணும். 532 21ஆல் வகுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 53, அதில் வந்து 2 வாட்டி இருக்கும் 42. ஸோ அதை கழிச்சிங்கன்னா 11 கிடைக்கும். ஸோ இப்போ 2 இறக்கணும். அதுக்கப்புறம் 5 வாட்டி இருக்கும் 105. இதை கழிச்சிங்கன்னா 7 கிடைக்கும். ஸோ அப்போ Q வந்து 25, R வந்து 7. சரியா? ஸோ அப்போ இதில் எழுதும் 532 is equal to 21, Q வந்து 25, R வந்து ப்ளஸ் 7. சரியா? அப்போது இதில் வந்து முழுமை பெற்ற வரிசைகள் எத்தனை? 25. இந்த Q தான் முழுமை பெற்ற வரிசைகள். மீதமுள்ள பூந்தொட்டிகள் எத்தனை? மீதி என்ன இருக்குது இதில்? 7. அதுதான் வந்து மீதமுள்ள பூந்தொட்டிகளோட எண்ணிக்கை. சரி, ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2.1 உள்ள செகண்ட் கணக்கு வந்து முடியுது. Thank you.